அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம அம்மா பஅத். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய அடிப்படை கொள்கை விளக்கம் என்ற புத்தகத்தில் நாங்கள் ஒரு சில விடயங்களை சென்ற வீடியோக்களிலே நாங்கள் பார்த்தோம். இன்றைய நாள் அல்ஹம்துலில்லாஹ் என புத்தகத்துடைய இறுதி கட்டத்தை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். இந்த வீடியோக்களிலே நிறைகள் அல்லாஹுவை சாரும் என்றும், இதிலே குறைகள் இருந்ததென்று சொன்னால் அவைகளை சிறந்த முறையிலே சுற்றி காட்டும்படியும் உங்களிடம் வேண்டியவனாக இந்த புத்தகத்துடைய இறுதி கட்டமாக ஆசிரியர் இஸ்லாமிய கொள்கையின் இலக்குகள் என்ற ஒரு சில விடயங்களை எமக்கு சொல்லுகின்றார். பொதுவாக சகோதரர்களே, நாங்கள் எந்த ஒரு விடயத்தை செய்வதாக இருந்தாலும் எமக்கென்று சொல்லி ஒரு இலக்கு இருக்குது. நாங்கள் படிப்பதாக இருந்தால், கல்வியை கற்றுக்கொள்வதாக இருந்தால், அது மார்க்க கல்வியாக இருந்தால் அதன் மூலமாக நான் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும், எமது பிள்ளைகள், எமது மனைவிமார்கள், குடும்பங்களுக்கு அவைகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற இலக்கு. அதே போன்று மக்களுக்கு இந்த மார்க்கத்தை எத்தி வைக்க வேண்டும் என்ற ஒரு இலக்கு. அதே போன்று தான் நாங்கள் வேறு வகையிலே கல்விகளை கற்பதாக இருந்தால் அதன் மூலமாக ஒரு பதவியை எதிர்பார்த்து, அந்த பதவியின் மூலம் சிறந்த ஒரு ஒரு சம்பளம் அதை எதிர்பார்த்து, அதன் மூலமாக எமது பிள்ளைகள், எமது மனைவிமார்கள், எமது குடும்பத்தினர்களுக்கு செலவழிக்க வேண்டும் என்று, இது போன்று நாங்கள் எந்த ஒரு விடயமாக இந்த உலகத்தில் இருந்தாலும் அதற்கென்று நாங்கள் ஒரு இலக்கை வைத்துக்கொண்டு நாங்கள் செய்வோம். அப்போ இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த கொள்கையை படிப்பது, இஸ்லாத்தை இந்த படிப்பதன் மூலமாக எமது இலக்கு என்னவென்று சொல்லி ஆசிரியர் சொல்லும் பொழுது, இஸ்லாமிய கொள்கையின் இலக்குகள் என்பது அதனை கடைபிடித்து வாழ்வதனால் விளையும் உயர்ந்த குறிக்கோள்கள், நோக்கங்களை குறிக்கும். இவை ஏராளமாகவும் பல்வேறு வகையிலும் உள்ளன. அவற்றில் சில வருமாறு என்று ஆசிரியர் ஒரு சில விடயங்களை மாத்திரம் எமக்கு மிகவும் தெளிவாகவும் அதே போல் எங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் சுருக்கமாக சொல்லுகின்றார். இந்த அடிப்படையிலே முதலாவதாக ஆசிரியர் எண்ணத்தையும், எமது நீயத்திற்கு நாங்கள் சொல்லுவோம், எமது எண்ணங்களையும் வழிபாட்டையும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்குவது. ஏனெனில் ஏனெனில் அவனே படைத்து படைத்த இறைவன், அவனுக்கு யாதொரு இணை துணை இல்லை. எனவே நாடுவதும் வழிபடுவதும் அல்லாஹ் ஒருவனுக்காகவே இருக்க வேண்டும் என்பதை ஆசிரியர் இங்கு முதலாவதாக சொல்லுகின்றார். இதுதான் உண்மை சகோதரர்களே. ஏனென்றால் நாங்கள் இந்த இஸ்லாமிய அக்கீதா, இந்த கொள்கையை நாங்கள் படிப்பது எங்களுடைய எண்ணத்தை நாங்கள் தூய்மையாக்கி கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் வழிபடுவதாக இருந்தாலும் அது அல்லாஹுக்கு மாத்திரம்தான் என்பதை நாங்கள் முக்கியமாக இந்த கொள்கைகளை படிப்பதின் மூலம் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
எப்பொழுது நாம் எமது எண்ணங்களும் எமது வழிபாடு அல்லாஹ் அல்லாதவனுக்காக அமைகின்றதோ இந்த கொள்கையை, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்கள் படிப்பதிலே எந்தவித பிரயோசனமும் இல்லை என்பதை நாங்கள் முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய எண்ணங்கள் அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். அதே போல் எமது வழிபாடு, நாங்கள் துவா கேட்பதாக இருந்தால், அறுத்து பலிவிட பலியிடுவதாக இருந்தால், ஒரு நேர்ச்சை வைப்பதாக இருந்தாலும், என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அல்லாஹ்விடம் மாத்திரம்தான் எமது வழிபாட்டை நாங்கள் செய்ய வேண்டும். அடுத்ததாக ஆசிரியர் உள்ளத்தில் இந்த கொள்கை இல்லாது இருக்கும் போது எப்படிப்பட்ட தடுமாற்றம் ஏற்படுகிறதோ அதிலிருந்து அறிவும் சிந்தனையும் விடுதலை பெறுகிறது. ஒரு மனிதனிடத்தில் நீங்கள் யோசிங்க, இந்த கொள்கையே இல்லை, இந்த மார்க்கமே இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் நீங்கள் வணங்க வேண்டும், அவன் அல்லாதை வணங்கக்கூடாது என்ற இந்த அகீதா, இந்த கோட்பாடு அவனிடத்தில் இல்லை என்று சொன்னால் அவனிடத்திலிருந்து அறிவும் சிந்தனையும் அவனை விட்டு பெய்த்திரும். ஏன்னா அவன் சிந்திக்க மாட்டான். இந்த உலகத்தை பற்றி அவன் சிந்திச்சு அது சம்பந்தமாக அவன் அறிந்து கொண்டான் என்று சொன்னால்தான் அதுக்கு பிறகு அவன் ஒரு முடிவை எடுப்பான். இந்த உலகத்தை இயற்றியவன் யார், இந்த உலகத்தை படைச்சவன் யார் என்றது அவனுக்கு வரும். இது சம்பந்தமாக அவன் யோசிக்க இல்லை, அவன் இந்த கொள்கையிலே இல்லை என்று சொன்னால் அறிவும் சிந்தனையும் அவனை விட்டும் பெய்த்துவிடும். ஏனெனில் இந்த கொள்கையை ஏற்காத மனிதனின் நிலை இரு வகைப்படும். ஒன்று, அவனது உள்ளம் எந்த ஒரு கொள்கையையும் ஏற்காமல் புலனுக்குட்பட்டவற்றை மட்டும் வழிபடுவனாக இருப்பான். அவனோட மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் அவன் கேட்டுக்கொண்டு வழிபட்டு கொண்டு இருப்பான். இதான் முதலாவது கூட்டமாக ஆசிரியர் சொல்லுகின்றார். உங்களுக்கு பார்க்கலாம், மேற்கத்திய நாடுகளில் அதிகமான சகோதரர்களை நாங்கள் அவர்களிடம் கேட்டால் நீங்கள் என்ன, யாரை வழிபடுகின்றீர்கள், நீங்கள் என்ன மதத்தை பின்பற்றுறீங்கன்னு சொன்னால் லா தீனியின் அப்படின்னா அவங்களுக்கு மொத்தமாக மதமே இல்லை, எந்த ஒரு மார்க்கத்தையும் பின்பற்றுறது இல்லை, சும்மா வாழ்றது. இன்னும் சிலர் இரண்டாவது பிரிவதாக ஆசிரியர் சொல்லுகின்றார், அல்லது வழிகட்ட கொள்கைகளிலும் மௌட்டீகங்களிலும் சிக்கி தடுமாறி கொண்டிருப்பது. அப்போ இந்த இஸ்லாமிய கொள்கை, இந்த அகீதாவை ஒழுங்காக படிக்க இல்லைன்னு சொன்னால் ஒன்று மார்க்கமே இல்லாத அந்த வழி ஒன்றுமே இல்லாத புலனுக்குட்பட்டவற்றை அவர் நினைச்சு கொண்டு வணங்கி கொண்டிருப்பார். அல்லது இரண்டாவது வழிகட்ட கொள்கையில் மௌட்டிகங்கள் அவர் என்ன செய்வார், சிக்கி தடுமாறி கொண்டிருப்பார். உங்களுக்கு பார்க்கலாம், இந்த அகீதா ஒழுங்காக படிக்காதவர்கள் சூஃபித்துவம் என்று சொல்லி அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டேஜ் அமைத்து கொண்டு, அவங்களுக்குன்னு ஒரு மைதானத்தை அமைத்து கொண்டு அதிலே அவங்க என்ன செய்வாங்க, அவங்களோட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. நினைக்கிறதெல்லாம் மார்க்கமாக செய்வார்கள். அதனால் உங்களுக்கு பார்க்கலாம், இந்த தெளிவான கொள்கையை பின்பற்றாதவர்கள் அவர்களிடத்தில் எதை கேட்டாலும் மார்க்கம் என்று சொல்வார்கள். கிட்டத்தட்ட அவங்களுடைய வழியிடம் சென்று, அவுலியாக்களிடம் சென்று, அவங்களுடைய பெரிய பெரிய ஷேக்மார்களிடம் சென்று அவர்கள் எதை மார்க்கமாக அவர்களுக்கு எதை இபாதத்தாக சொல்லுகின்றார்களோ அதை அவங்க என்ன செஞ்சிருவாங்க, அந்த வழிகட்ட கொள்கையை அவர்கள் நம்பி விடுவார்கள். அதனால தான் உங்களுக்கு பார்க்கலாம், இந்த உலகத்தில் புதுசாக சில கொள்கைகள் உங்களுக்கு பார்க்கலாம். மத சார்பின்மை என்று கொள்கை என்று சொல்வார்கள். நாங்கள் அல் அல் அல்மானியுன்னு நாங்கள் சொல்லுவோம். அதாவது எந்த மதமும் நாங்கள் அதில் திணிக்கக்கூடாது, மதம் இல்லாமல் தான் நீங்கள் எந்த ஒரு வேலை செய்வதாக இருந்தாலும் செய்ய வேண்டும். அதே போல் கம்யூனிசம், அதே போல் அவங்க நவீனத்துவம் என்ற ஒரு கொள்கை, நவீனத்துவம் என்று சொல்ல இந்த நவீன நவீன இந்த உலகத்தில் எவைகள் எல்லாம் இருக்கிறதோ அதுக்கு நீங்கள் மார்க்கத்தை நுழைவிக்க கூடாது, நவீனத்துவம் வேற மார்க்கம் என்பது வேற என்று அவங்க பிரித்து சொல்லுவாங்க. அதே போல் அவங்களுடைய பகுத்தறிவுக்கு எவைகள் படுகின்றதோ அதை அவர்கள் மார்க்கமாக எடுத்துக்கொள்வார்கள். அதனால தான் ஆசிரியர் இங்கு சொல்கின்றார், ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இந்த கொள்கை இல்லைன்னு சொன்னால், அகீதா இல்லைன்னு சொன்னால், அவனுடைய மனது எல்லாம் என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில் அவன் பின்பற்றி கொண்டு சொல்லுவான். அல்லது அவன் வழி தவறி வழிகட்ட கொள்கைகளில் மௌட்டிகங்களை சென்று மாட்டிக்கொள்வார்கள். அதனால தான் உங்களுக்கு பார்க்கலாம், எமது ஊர்களில் நாங்கள் காலையில் அல்லது மாலைகளில் பீச் ஓரங்களில் சென்றால் சூரியனை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய சில சகோதரர்களை பார்க்கலாம். அதே போல் வானத்தை வணங்குவார்கள், காலை நேரம் மாலை நேரத்தை வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போன்று அவர்களாகவே ஒரு அவர்களுக்கென்று ஒரு இறைவனை, ஒரு கடவுளை உருவாக்கி கொண்டு வணங்கக்கூடியவர்களாகவும் அதிகமாக எமக்கு பார்க்கலாம். அடுத்ததாக ஆசிரியர் சொல்லுகின்றார், மன அமைதி பெறுவது சிந்தனை அமைதி ஆவது. இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு அம்சம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவன் இந்த உலகத்தில் இருக்கும்போது மன அமைதியாக இருக்க வேண்டும், சிந்தனை அமைதியானதாக இருக்க வேண்டும். எப்போ அவனுடைய சிந்தனையும் மன அமைதியும் ஒழுங்காக அவன் கண்ட்ரோல் பண்ணி கொள்கின்றானோ, அதை ஒழுங்காக அவன் அமைத்து கொள்கின்றானோ, அப்பொழுது அவனுடைய மத அவன் எந்த மதத்தை பின்பற்றுகின்றான், எந்த கொள்கையை சார்ந்தவனாயிருக்கின்றான் என்பதை எமக்கு விளங்கிக் கொள்ளலாம். ஆசிரியர் சொல்லுகின்றார், மனம் கலக்கமடையாது, சிந்தனை தடுமாறாது. ஏனெனில் இந்த கொள்கை மீது உறுதியான நம்பிக்கை கொண்ட ஒரு அடியானை அந்த கொள்கையானது அவனை படைத்தவனிடம் கொண்டு சேர்க்கிறது. தன்னை பரிபாலித்து நிர்வாகிப்பவனாகவும் சட்டம் வகுத்து தரும் அதிபதியாகவும் அவனை அந்த அடியான் ஏற்றுக்கொள்கின்றான். இந்த இறைவன் நிர்ணயித்த விதி குறித்து அவனது மனம் நிம்மதி அடைகிறது, அவனது உள்ளம் இஸ்லாத்தின் பால் தெளிவடைகின்றது. அதனை விடுத்து பிரிதொரு மார்க்கத்தை அவன் நாடுவதில்லை. அப்போ உண்மையாக அவன் இஸ்லாமிய இந்த கொள்கை, இந்த அகீதாவை ஒழுங்காக ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால் அவனுடைய உள்ளம் மகிழ்ச்சி அடைந்து மனம் அமைதி, சிந்தனையெல்லாம் சிறந்த முறையிலே செயற்படக்கூடியதாக இருக்கிறது. சிந்தனை எப்பொழுதும் அவனுடைய தடமாறாது, மனம் எப்போதும் அவனுடைய கலக்கம் அடையாது. ஏனென்றால் அவன் வணங்குறதுக்குன்னு சொல்லி அவனுக்கு ஒரு இறைவன் இருக்கிறான். அந்த இறைவன் சில சட்டங்களை வகித்து தந்திருக்கின்றான். நீ இவ்வாறு செய்தால் உனக்கு சுவர்க்கம், இவ்வாறு செய்தால் நரகம், நீ இதை சாப்பிடுவது கூடும், இதை சாப்பிடுவது கூடாது, நீ இந்த இபாதத்தை செய்ய வேண்டும், இந்த இபாதத்தை நீ செய்யக்கூடாது என்று அவனுடைய ஏ டு Z எல்லாவற்றையும் இறைவன் அவனுக்கு வகுத்து ஒரு சட்ட கோர்வையாக எமக்கு இறைவன் இந்த குர்ஆன ஹதீஸை எமக்கு தந்திருக்கின்றான். அப்போ இதன் அடிப்படையில் அவன் வாழ்க்கையை அவன் நிர்ணயித்து இதன் அடிப்படையிலே வாழ்ந்து கொண்டு சென்றால் அவன் இதை விட்டு இன்னொரு மார்க்கத்தை அவன் எதிர்பார்க்க மாட்டான், நாட போ அந்த மார்க்கத்தின் பக்கம் செல்ல மாட்டுவான். அப்போ இந்த நேரத்தில் அவனுடைய மனது நிம்மதி அடைகின்றது. என்ன பிரச்சனை வந்தாலும் அவன் இறைவன் விதித்ததுதான் எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்பதை அவன் நாங்கள் இப்போ படித்ததில் கலா கதிர் இதை ஈமான் கொள்வதன் மூலம் அவனுக்கு இந்த மன உறுதி ஏற்படுகின்றது. நாலாவதாக ஆசிரியர் சொல்லுகின்றார், அல்லாஹுவை வணங்கி வழிபடுதலில் வழிதவறி போவதை விட்டும் பிற படைப்பினங்களுடன் இணைந்து வாழ்வதில் வழி பிறழ்ந்து போவதை விட்டும் சிந்தனையும் செயலும் ஈடேற்றம் அடைகின்றது. ஒரு மனிதனுடைய சிந்தனை, அதே போல ஒரு மனிதனுடைய செயல், இவைகள் ரெண்டும் ஈடேற்றம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அவன் கட்டாயம் அல்லாஹுவை வணங்கி வழிபடுதல் வேணும். அப்போ அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதன் மூலமாக, அதே போல அவன் வாழக்கூடிய அந்த சமூகத்தில் அவன் அல் அந்த சமூகம் அல்ல அல்லாதவர்களை வழிபட்டு கொண்டிருந்தால் அந்த நேரத்தில் அவன் எவ்வாறு இருக்க வேண்டும், அவன் எந்த கொள்கையை கடைபிடிக்க வேண்டும், எவ்வாறு வழிகளை அவன் கையாள வேண்டும் என்பதை இந்த மார்க்கம் சொல்லித்தருது. அதுக்கு ஆசிரியர் சொல்கின்றார், ஏனெனில் இந்த கொள்கையின் அடிப்படைகளில் ஒன்று நபிமார்கள் மீது ஈமான் நம்பிக்கை கொள்வதாகும். இந்த நம்பிக்கை அவர்களின் வழியை பின்பற்றி வாழும் மக்களுக்கு சாந்திக்கும் ஈடேற்றத்துக்கும் பொறுப்பேற்கக்கூடியதாக உள்ளது. அப்போ ரசூல்மார்கள் நபிமார்கள் அவருடைய சமூகத்துடன் எவ்வாறு வாழ்ந்தார்கள், அவர்கள் எந்த கொள்கையை கடைபிடித்து வாழ்ந்தார்கள், மக்களுக்கு அந்த சமூகத்துக்கு அவர்கள் வழி தவறி போகாமல் சிந்தனையும் செயலும் சிறந்த முறையில் இருக்க வேண்டும் என்று என்னென்ன விடயங்களை சொன்னார்கள். அப்போ இவைகளை நாங்கள் இந்த மார்க்கத்தில் படிப்பதன் மூலம் எங்களுக்கு சிறந்த முறையிலே வாழ்ந்து எமது வாழ்க்கையை நடாத்தி கொண்டு செல்லலாம். அதே போன்று எந்த விஷயங்களிலும் ஐந்தாவதாக வன்மையாகவும் உறுதியாகவும் இருத்தல். அப்போ ஒரு மனிதன் இந்த தீனை, மார்க்கத்தை, இந்த அகீதாவை படிச்சார்னு சொன்னால் இன்னொரு விஷயம் வந்தாலும் அவர் என்ன செய்வாராம், உறுதியாக இருப்பார். இவ்வாறெனில் நற்செயல் ஆற்றுவதற்கான எந்த சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தாமல் விடுவதில்லை. நன்மையை எதிர்பார்த்து மேலும் பாவம் நடைபெறும் இடத்தை கண்டால் தூர விலகி விடுவது இறை தண்டனைக்கு அஞ்சி. அப்போ அவன் உறுதி என்பதற்குரிய மார்க்கத்தில் உறுதியாக இருக்கின்றான் எங்களுக்கு எப்போ விளங்கும் என்றால் நல்ல விஷயத்தான் அவர் செய்வார், அதில் அவர் முன்முறமாக செயல்படுவார். பாவத்தை கண்டா என்ன செஞ்சிருவார், அந்த இடத்தை விட்டு தூரமாகி விடுவார். காரணம், மறுமையை அவர் நம்பி இருக்கின்றார். ஏனெனில் இந்த கொள்கையின் அடிப்படைகள் ஒன்று மறுமையின் மீது நற்கூலி தன் நற்கூலி தண்டனையின் மீ மறுமையின் மீதும் நற்கூலி தண்டனையின் மீது நம்பிக்கை கொள்வதாகும். அப்போ அவர் எப்பொழுது நன்மையை செஞ்சு அதன் பக்கம் ஆர்வமாகவும் பாவத்தை கண்டால் தூர விலகி இரு இருக்கிறார்னு சொன்னால் மறுமையில் அல்லாஹ் என்ன பிடிப்பான், அல்லாஹ் என்னிடத்துல கேள்வி கேட்பான், அப்போ இதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டும். அதே போன்று நான் நன்மைகள் செஞ்சால் அல்லாஹ் எனக்கு சுவர்க்கத்தை தருவான். அப்போ அவர் எப்பொழுது இந்த அகீதா கொள்கையை மறுமை நாளை ஈமான் கொண்டு அது சம்பந்தமாக அவர் படிச்சிருந்ததுன்னு சொன்னால் இந்த விஷயம் அவருக்கு இலேசாக இருக்கும். இது சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒவ்வொருவருக்கும் அவரவரின் செயல்களை பொறுத்து சில படித்தரங்கள் உள்ளன. உம் இறைவன் அவர்கள் செய்கிற செயல்களை பற்றி கவ கவனமற்றவனாக இல்லை. அதே போல் அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்வரும் ஹதீஸில் இந்த நோக்கத்தின் மீது ஆர்வமூட்டியுள்ளார்கள். அல் முஃமினுல் கவியு ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமின் அத்-தஈஃப். பலமிக்க இறை நம்பிக்கையாளன் பலவீனமான நம்பிக்கையாளனை விட அல்லாஹ்விடத்தில் மிகவும் என்ன விருப்பமானவர், சிறந்த சிறந்தவர். வஃபி குல்லின் ஹைருன். ஆனால் ரெண்டு பேர்கிட்டையும் என்ன இருக்குது? நலவு இருக்குது. நல்லா பலவீனமான அவர்கிட்டையும் பலமிக்க அவர்கிட்டையும் நன்மை இருக்குது, பலவீனமானவர்கிட்டையும் நன்மை இருக்குது. ஆனால் அல்லாட்ட சிறந்தவர் யார்? பலமுள்ள பலமிக்க அந்த நம்பிக்கையாளர் தான் சிறந்தவர். இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக வஸ்தஇன் பில்லா. ஆனாலும் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு எது பயனளிக்கிறதோ அதில் நீங்கள் ஆர்வம் கொள்ளுங்க. மேலும் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யுங்க, நீங்கள் உதவி தேடுங்க. வலா தஅஜஸ், நீங்கள் இயலாமாகி விடாதீங்க. நாங்கள் என்ன செய்யக்கூடாது, எந்த விஷயத்திலையும் எனக்கு இயலாதன்னு நாங்கள் பின்வாங்கி கூட பின்வாங்கி விடக்கூடாது. நாங்கள் எப்போதும் சக்தி உள்ளவர்களாக கம்பீரமானவர்களாக இது என்னால் முடியும் என்று நாங்கள் எந்த ஒரு விடயத்தை நாங்கள் செய்ய வேண்டும். அதுதான் வலா தஅஜஸ் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. வை நஸாபக ஷைஉன் ஃபலா தகுல் லவ் அன்னி ஃபஅல்து கதா வ கதா. உங்களுக்கு ஏதாவது ஏதாவது துன்பம் ஏற்பட்டுன்னு சொன்னால் நான் இப்படி இப்படி செஞ்சிருந்தால் இது வந்திருக்காதே என சொல்ல வேணாம். மாறாக நீங்கள் என்ன சொல்லுங்க, வலாக்கின் குல் கத்தர் அல்லாஹு வமா ஷாஅ வமா ஷாஅ ஃபஅல். அல்லாஹ் விதித்தது அவன் நாடியதை செய்துள்ளான் என நீங்கள் சொல்லுங்க. ஏனெல்லா நீங்கள் இப்படி செய்திருந்தால் இப்படி ஆயிருக்கும் என்று சொல்லதெல்லாம் ஃபஇன்ன லவ் தஃப்தஹு அமல அஷ்ஷைத்தான், நீங்கள் அந்த நிபந்தனை போட்டு சொல்கிறது இருக்குது இல்லையா, இது ஷைத்தானுடைய செயல்பாட்டிற்கு வழி திறந்து விடலாம். அப்போ இது ஷைத்தானுடைய வேலை என்று சொல்லுவாங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு விஷயம் செய்வதாக இருந்தால் இஸ்திகாரா தொழுவிட்டு அதில் நலவை நாடிவிட்டு நீங்கள் இறங்குங்க அந்த வேலையில். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். நீங்கள் ஒரு விஷயத்தில் உறுதி கொண்டுட்டீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுமே தவக்கல் விஷயம் இறங்குங்க, அதை செய்யுங்க. நீங்கள் நீங்கள் don't give அப்னு சொல்லுவாங்க. அதாவது எப்பொழுது நீங்கள் அதில் இயலாமாகி விட வேணாம். அதில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால், உங்களுக்கு ஏதாவது தீங்குகள் வந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, நான் இப்படி செஞ்சிருந்தால் இப்படி ஆயிருக்குமே, அப்படி செஞ்சிருந்தால் இப்படி ஆயிருக்குமேன்னு சொல்ல வானாம். நீங்கள் எப்படி சொல்லுங்க, அல்லாஹ் விதித்தது நடந்துச்சு அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க ரசூலுல்லாஹ். இதுதான் சஹீஹ் முஸ்லிம். இந்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு எப்போ வரும் சகோதரர்களே? இந்த அகீதாவை ஒழுங்காக படித்தா தான். படிக்காட்டி வராது, படிக்காட்டி வராது. அதனால தான் இந்த அகீதாவை நாங்கள் படிக்க வேணும், மார்க்கத்தை சரியான முறையில் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்பதனுடைய முக்கியத்துவம். ஆறாவதாக ஆற்றல் மிக்கதொரு சமுதாயத்தை உருவாக்குதல். எத்தகைய சமுதாயம் எனில் அது தனது தீனை, இறைமார்க்கத்தை உறுதிப்படுத்துவதற்காக, அதன் அடிப்படைகளை வழிப்படுத்துவதற்காக தனது சக்தி முழுவதையும் செலவிட வேண்டும். அல்லாஹ்வின் வழியில் தனக்கு நேரும் எந்த துன்பங்களையும் அது பொருட்படுத்தாது. அப்போ இந்த மார்க்கத்தை நாங்கள் படிக்கிறதன் மூலமாக சக்தி மிக்க ஒரு சமுதாயம் உருவாகுது.
அந்த தீன் எப்படியாப்பட்டது என்று சொன்னால் அடிப்படைகள் மிகவும் வலுப்படுத்தப்பட்டதாக இருக்குது. இவைகளை நாங்கள் செய்யும் பொழுது எமக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் நேர்ந்தாலும் அதை நாங்கள் பொருட்படுத்தக்கூடாது. அவைகளை பொறுமையாக நாங்கள் கையாள வேண்டும். இது குறித்து அல்லாஹ் சொல்லுகின்றான், உண்மையில் இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்கள். பிறகு அவர்கள் எவ்வித ஐயமும் கொள்வதில்லை, யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். மேலும் தங்களுடைய பொருட்களாலும் உயிர்களாலும் அல்லாஹுவின் வழியில் போராடுகிறார்கள். அத்தகையவர்கள் தாம் உண்மையாளர்கள் என்று அல்லாஹ்வின் திருமறையில் சொல்லுகின்றான். தனி மனிதர்களையும் சமுதாயங்களையும் சீர்படுத்துவதன் மூலம் இம்மை மறுமையின் நட்பேற்றை அடைவது, நன்மையையும் நன்மதிப்பையும் பெறுவது. அப்போ தனி மனிதர்கள், அதே போல் சமுதாயம் இந்த கொள்கை மூலமாக சீர்படுகின்றார்கள். இது குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன், ஆணாயினும் பெண்ணாயினும் எவர் இறை நம்பிக்கை கொண்டவராக இருக்கும் நிலையில நற்செயல்கள் செய்கிறாரோ, ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவருக்கு நாங்கள் என்ன செய்வோம், இந்த உலகில் தூய பெஸ்டான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ செய்வோம்னு அல்லாஹ் சொல்கின்றான். அவர் அல்லாஹ் மீது ஈமான் கொண்டிருக்க வேண்டும், ஆணோ பெண்ணோ. நல்ல சாலிஹான அமல்கள் செஞ்சால் அவர்களுக்கு நாங்கள் சிறந்த வாழ்க்கை இந்த உலகத்தில் கொடுப்போம்னு சொல்லிட்டு, வல நஜிசி அன்னஹும் அஜ்ரஹும் பி அஹ்சனி மா கானு யஅமலூன், அவங்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம், மறுமையில் அத்தகையோர்களுக்கு உன்னதமான செயல்களுக்கு ஏற்ப நாம் கூலி வழங்குவோம் என்று அல்லாஹு தாலா அவனை திருமறையில் சொல்லுகின்றான். இஸ்லாமிய கொள்கை கோட்பாட்டின் ஒரு சில குறிக்கோள்களாகும் இவை. அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்தனை செய்கிறோம், இக்கொள்கையை கடைபிடித்து வாழும் பேற்றை நமக்கும் முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்குவானாக என்று ஆசிரியரோட புத்தகத்தை முடிக்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ் அவர்களே, ஒரு சில நேரங்கள் புத்தகங்கள் வாசிப்பதற்கு நமக்கு நேரம் கிடைக்காத நேரங்கள் உண்டு. அது போன்றவைகளை நாங்கள் அவைகளை நிவர்த்தி செய்வதற்கு நாங்கள் இது போன்ற வீடியோக்களை நமக்கு கேட்கலாம். எனவே இதுவரை நான் ஆற்றிய இந்த வீடியோக்களிலே ஏதாவது தவறுகள் ஏற்பட்டிருந்ததுன்னு சொன்னால் அவைகளை சிறந்த முறையிலே சுற்றி காட்டும்படியும், அதே போன்று இவைகளில் நிறைகள் அல்லாஹுவை சாரும் என்ற இந்த துவா பிரார்த்தனையுடனும், இதுவரைக்கும் இந்த இந்த நாங்கள் உங்களுக்கு ஆற்றிய இந்த உரைகளிலிருந்தும், அதே போன்று இந்த பாடங்களை யாரெல்லாம் கேட்டு பிரயோசனமடைந்தீர்களோ அடையக்கூடிய ஒவ்வொரு நேரத்துக்கும் அல்லாஹு தாலா உங்களுக்கு கூலியை மறுமையிலே வைத்திருக்கின்றார் என்பது, அதே போன்று அல்லாஹு தாலா அந்த கூலியை உங்களுக்கு தர வேண்டும், உங்களுடைய அந்த நீயத் இஹ்லாஸ் சிறந்த முறையில் இருந்ததுன்னு சொன்னால். எனவே சவர்களே, நாங்கள் கேட்டதை போன்று பிற மக்களுக்கும் இவைகளை எத்தி வைத்து இந்த வீடியோக்களை அவர்களுக்கும் அனுப்பி நாங்கள் அவைகள் மூலமாக நன்மைகள் அடைந்து கொள்வோம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.